நான் பேசணும், நான் பேசணும்.
சொன்னாலும் செய்ய மாட்டேன். இல்லை போ, என்கிட்ட பேசாத. போலாம் போ. ஏய்
அம்மா.
என்ன பண்ற?
வீரா.
பைத்தியம் முடிச்சிட்டு இருக்கு.
இரு, நான் தூக்குறேன். ஏன்டி அவன் பேச்ச கேட்க கூடாதா? என்ன கோவமா போயிருக்கான். ஒத்துக்க மாட்டானே. ஐயோ அண்ணா கெதி.
இது பேச்சே அவன் திறக்க விட மாட்டான். என்கிட்டயும் ஏதோ இதுதான் போல.
ஒன்றும் இல்லைமே.
அவன் சொல்ல கேட்கலன்னா அவனை பத்தி தெரியும்ல, அவன் பிடிவாதத்துக்கிட்ட நிக்க முடியுமா? ஏன்டி ஒரு கம்ப்ளைண்ட் தானே கொடுத்து விட, அதுல என்னடி உனக்கு பிரச்சனை?
ஒன்றும் இல்லைமே.
விடுங்க, அப்புறம் அவனே சமாதானம் விடுங்க எல்லாரும் இருக்காது.
இல்லப்பா குழந்தை.
இருங்க.
சரிப்பா.
என்னடா ஏன் இப்போ கோவம்? ஏன் இப்படி பண்ற நீ? என்ன பண்ண சொல்ற? 2 நாளாக எனக்கு சரியா பேசுறது தெரியுமா? என்ன சொல்ற? வந்து போனதுக்கப்புறம் ரூம்ல விட்டுட்டு நான் மீட்டிங் போனவன் தான். போயிட்டு வந்ததுலேருந்து ஆளே சரியில்லை, சரியா சாப்பிடல, சரியா தூங்கல, சரியா பேசல, ஒரு மாதிரி எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்பவே நினைச்சேன் இந்த இதுக்கும் அவனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கு, அவங்க ஏதோ பேசிட்டு போயிருக்காங்க, மிரட்டிட்டு போயிருக்காங்க, எனக்கு தெரியாது. இப்படி எப்படி கேட்டு பார்த்துட்டேன், என்னமா பிரச்சனை என்னமா பிரச்சனை, சொல்லவே இல்லை. கீழே அழாத. இவளை வச்சுக்கிட்டு கோவம் பட முடியல, அழவும் முடியல, ஏதோ பண்ணிக்கலாமான்னு இருக்கு. ஏன்டா? எனக்கு தெரியும் இது நடக்கும், கையெழுத்து போட மாட்டேன்னு எனக்கு அப்பவே தெரியும். இங்கே கீழே இறங்கிறதுக்கு முன்னாடி கூட கேஸ் வேண்டாமா, கேஸ் வேண்டாமா, கேஸ் வேண்டாமா, வேற எதுவுமே சொல்லல. நினச்சிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. எனக்கு அவ்வளோ கோவம் இருக்கு. அவங்க கிட்ட தூக்கம் பத்தியா, அதுவும் இவ்வளோ தூக்கம் பத்தியா, இவ்வளோ என்ன தூக்கடிக்கிறான்றது எனக்கு இவ்வளோ கோவமா இருக்கு தெரியுமா? தள்ளிட்டு வருவியாடா? தள்ளிட்டா? என்னடா சொல்ற? உன் காலை தான் பிடிச்சிட்டு இருந்தா தள்ளி விட்டு வர, அவளை எட்டி விட்டு தானே வந்த. காலை மட்டும் தான் கையில இருந்து எடுத்துட்டேன். அப்போ விழுந்தது நீ பார்க்கல. விழுந்தாளா? கோச்சிக்கிட்டு வரேன். அவளை பார்க்கணும், உன்னை பார்க்கணும். நீ எங்கே போயிட்டீங்கன்னா நான் உன் பின்னாடி நான் வந்துட்டேன். அங்கேயே அவள் பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. சத்தியமா நான் கவனிக்கலடா. வீட்டுக்கு போகலாம். ஏய் நான் குத்துட்டு தான் ஞாபகம் இருக்கு. அவள் விழுந்தாலும் நான் கவனிக்கல. வந்தா நீ நீயா இருக்க மாட்டல. ஆனா இப்படி கோவம் வர பத்துச்சு. எவ்வளோ கோவக்காரனா மாறினு எனக்கு புரியல. நான் எதுவும் கேட்காத மச்சான், கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்தை பார்ப்பலாம். எவ்வாறு போகலாம், அதை தான் சொல்கிறேன் அப்பத்துல இருந்து.
இவ்வளோ திமிருக்கும் குழந்தைய தள்ளிட்டு போயிருக்கா. அடிபட்டு இருந்தா அவ்வளோ இப்போ தேடி வந்துட்டு இருக்கா.
எங்க மாமா ஏதாவது கோவமா இருக்க போகிறோம். கோவத்தில் பண்ணிருப்பாரு, அவர் கவனிச்சிருக்க
என்ன கோவம் இருந்தாலும் என் குழந்தை மேல கை வைக்கிறது என்ன பழக்கம்?
சரிடா.
விஷயத்துல யாராவது தலையிட்டீங்கன்னு எங்க அப்பா தான் சொல்லிட்டேன். யாராவது அவனுக்கு சப்போர்ட் பண்ணா என்கிட்ட வரிஞ்சு கட்டு வந்தீங்கன்னா வாங்கி போயிடுவேன்.
இவர் இவ்வளோ கோவமா இருக்காரு. கோவப்பட மாட்டாங்களா? பாய்க்கு அடிபட்டிருக்கு தானே, தள்ளிட்டு போலாமா? தப்பு இல்லை. அவர் கவனிச்சிருக்க மாட்டார். கவனிச்சா அவர் விட்டு போறவரா? வேணா இருக்கட்டும், கோவம் ஏன்னு கேட்குறேன். அதான் சரியாயிட்டு வரா. சரி வீடு பார்த்துக்கலாம்.
குட்டிமா
பேசாத, நான் பாத்துக்கிறேன். அமைதியா இரு. புரியுதுல?
ம்.
சாரி அம்மி, உன்னை தள்ளி விட்டேன்னு தெரியாதம்மே, நீ மன்னிச்சிடாமே.
அண்ணா.
என்னடா?
யார்கிட்டயும் நான் பேச விரும்பல.
நீ அப்படி சொல்லாத.
சரி, நான் கூட்டம் முட்டாள்தனம் பண்ணிட்டேன், மன்னிச்சிருமா. என் செல்ல, என் புச்சியில், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அண்ணன் யாரும் என்கிட்ட வர வேண்டாம், எனக்கு பிடிக்கலன்னு.
எது கத்துற? நகர்ந்து போ, அவ தான் பிடிக்கலன்றால.
நீ போடா. நம்மளுடைய என் புச்சியில் என் பட்டுல.
அவ தொண்டைக்கு ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கேமா, அவனை உன்னை சும்மா விட மாட்டேன், நான் வந்து போயிடுனேன்.
நீங்க வேற ஏங்க கத்துறீங்க?
என்ன கையில் என்னென்ன? என் தங்கச்சி தான் முக்கியம், அவனை போயிட சொல்லு. உன் ஃப்ரெண்டை ஒழுங்கா போயிட சொல்லுன்னு. சரி, தள்ளிட்டு போவான் இவன் நல்லா.
அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான்டா, அவன் பார்க்கலடா, கவனிக்கலடா.
வாடா வேண்டான்னுட்டேன். அவனுக்கு சப்பக்கட்டு கட்டிட்டு வராத. உனக்கு என்ன தெரியும்? கோவம் வந்துட்டா யாரும் தெரியாது. ஒழுங்கா விட்டு சொல்லு போதும். என் தங்கச்சி நிம்மதியாவது இருப்பா. இவங்க சாவகாசம் இல்லைனாலே என் தங்கச்சி நல்லா இருப்பா.
பாரு அவன் என்ன சொல்றான்ட்டு. வா, நம்ம போல வா, நம்ம ரூம் போல வா. நீ பேசணும்னு நான் கேட்குறேன், வா.
நான் என்கிட்ட வர வேணாம், என்கிட்ட பேச வர சொல்லி எனக்கு பிடிக்கல.
ஏய் நகர்ந்து போடா.
ஏய் வேண்டாம், சண்டை வர போகுது, அமைதியா இரு.
எனக்கு பிடிக்கலன்றல.
தார இப்போ ஆடிட்டு வந்து பெருசா கேட்டு வச்சு பண்ணி ஏதோ தொலைக்க போறீங்க, அப்படி உயிரை வாங்குற.
கத்தக்கூடாதுன்னா அவரை போக சொல்லு.
நகருங்க ப்ரோ, தொண்டைக்கு ஏதாவது பண்ணிக்க போறா, வேணும்னே பண்றா. நகர மாட்டேன்னா மாட்டேன். போலாம் வா போலான்னு.
ஒழுங்கா நகர்ந்துரு. எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம்னுட்டேன்.
அதெல்லாம் முடியாது.
போக சொல்ல, எனக்கு பிடிக்கல. அருவருப்பா இருக்கு, எனக்கு சித்திரவதையா இருக்கு. ஆக்சிடென்ட்ல ஏன் தான் பொழைச்சணும்னு இருக்கு.
நான் வார்த்தையை விடுற வேண்டாம். நான் கோவமா தான் இருக்க, புரியுதா இல்லையா? நான் என்னவோ அடுத்த முறை தூக்க வைக்கிறது எனக்கு அவ்வளோ காண்டா இருக்கு.
தினம் தினம் நரகமா இருக்கு இந்த வாழ்க்கை, சித்திரவதையா இருக்கு. ஏன் தான் இப்ப பொழைச்சணும்னு தோணுது.
என்ன பேசுற? ஏய், எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீ ஒழுங்கா போயிடுன்ட்ட.
தான் சொன்னேன், நீங்க தூக்கிட்டு வராதானே என் அம்மா வீட்டுல விடுன்னு கேட்டியா? எனக்கு தேவையில்லாத சித்திரவதையா இருக்கு, அருவருப்பா இருக்கு. நான் மாட்டும் அம்மா வீட்டுல இருந்திருப்பேன். எனக்கு தேவையில்லாம இந்த ரூமை கூப்பிட்டு வந்து எனக்கு கொடுமைப்படுத்துறீங்க. எனக்கு பார்க்க பிடிக்கல, பேச பிடிக்கல, எனக்கு எதுவுமே பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. ஆள் ஆளுக்கு என்னையே சித்திரவதை பண்ணி சாவடிக்கிறீங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சாவடிக்கிறதுக்கு நான் வேணாம்னு நினைச்சீங்கன்னா ஒரேடியா என்னை சாவடிச்சிருங்க, நிம்மதியாவது இருப்பேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நரகத்தை காட்டுறீங்களே, எனக்கு அது முடியல.
உன்கிட்ட பேசணும் பேசணும். கொஞ்சம் விட்றா, அவன் இவ்வளோ டென்ஷனா இருக்கான் புதுசா, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு பேசுவோம், வாடா இப்படி. எங்க தனிப்பட்ட விஷயம், இதுக்கு யாரும் தலையிடாதீங்க.
இது தனிப்பட்ட விஷயம்லாம் இல்லை, புரியுதா? அவளே உன்னை வேணான்ட்டா, அப்புறம் என்ன தனிப்பட்ட விஷயம்? தள்ளி போ.
டேய் வார்த்தை விடாதடா, அமைதியா இருடா.
அமைதியா இருக்கணும். இப்போ எப்படி இருந்தான்னு தெரியுமா? நான் வந்து பார்க்கும்போது அப்படி தள்ளி விட்டு போயிருக்கான்.
தெரிஞ்சிருக்காதுடா அவன் கோவத்துல.
பெரிய கோவம் அவனுக்கு. அவன் கோவம் முக்கியம்னா எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம். பட் அவன் கூட என் தங்கச்சி வாழவே தேவையில்லை.
வேணாம்டா, உனக்கு கோவமாக்காதடா.
நீ சாரி அம்மி, வா அம்மி, கோவம் வேண்டாம், வா வா. உனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்ல, வேண்டாம். என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், வா, நான் பேசணும், வா வாமா. சாரிடா, தப்பு பண்ணிட்டு நான் ஒத்துக்கிறேன், வான்னு. தெரியாம தள்ளி விட்டேன், நான் கவனிக்கல, நான் கோவப்பட்டுட்டேன் பட்டுட்டேன், சாரி சாரி, வாமா, சாரிம்மா. இப்போ இல்லை என்ன, அப்புறம் என்ன? சரி தானே, ப்ளீஸ்மா.
நான்லாம் ஒரு சின்னவன் ஏன் தான் பிறந்தனோ, எதுக்கு தான் இந்த வாழ்க்கையும் எனக்கு தெரியல.
இது ஏன் இப்படிலாம் சொல்ற? நான் தப்பு பண்ணிட்டேன். இப்போ கூட பாரு, நீ தான் தப்பு. ஆனா பாரு, போய் கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கிறது நீ தெரிஞ்சுக்கோ. யாரோ ஒருத்தரை காப்பாத்துறதுக்கு என்ன தோக்கடிக்கணும்னு உனக்கு தோணவே இல்லைல்ல. எனக்கு தோல்வி பிடிக்காதுன்னு தெரிஞ்சா நீ என்ன தோக்கடிச்சிட்டு தான் இருக்க எல்லா விதத்துலயும். உன்னால மற்றவங்களுக்கு நான் தோத்துட்டு மட்டும் தான் இருக்கேன்னு உனக்கு தெரியும். ஆனா அது கூட உனக்காக நான் சந்தோஷமா தானே ஏத்துட்டு இருக்கேன். அப்போ கூட உனக்கு எனக்காக செய்யணும்னு தோணல. என்ன சொன்ன? இந்த கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுன்னு தானே கெஞ்சினேன். கெஞ்சி தானே கேட்டேன்.
நான் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்ற?
தெரியலடா, அதுதான் புரியவே இல்லை. ஆனா அவ சரியாவே இல்லை. கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்றா. அப்போ இந்த குடும்பத்துக்கும் இந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்கு. பெரிய விஷயமா அவங்க மாமி வந்து மிரட்டிருக்க போறாங்க.
ஓய், என்ன சொல்ற?
நான் என்னவோ சொல்றேன், உங்களுக்கு என்ன?
சொல்ற பயம் இல்ல.
ஆச்சே, என் கூட ஏன் லவர் பாய் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்?
கேளு.
கேஸ பாருங்க மேம்.
கேஸ் பத்தி கேட்குற, நீ யாரும் சந்தேகப்படுற?
யாரு? அந்த ஆள் தான்.
எல்லாருக்கும் அந்த ஆள் மேல தான் சந்தேகம்.
ஆச்சே, இப்போ நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எப்போ என் லவர் வந்து கேஸ் வாபஸ் ஆகணும்னு சொல்லிச்சு, அவங்க தான் முழுக்க முழுக்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஒன்று மிரட்டியிருப்பாங்க, இல்லை கெஞ்சிருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால தான் அவ கேஸ் வேணான்றா. அவ்வளோதான், சிம்பிள்.
அது யாருன்னு கேட்டு சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
நீங்க போலீஸு?
ஏன் உங்ககிட்ட வாய் கொடுத்துட்டேன்.
இப்போ உங்க ஃப்ரெண்டு சமாதானப்படுத்துங்க, போங்க.
இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம். என்னை பார்க்க பிடிக்கல. சரி, நான் போகிற ரூமுக்கு போகிறேன். கத்தாத, டென்ஷன் ஆகாத ப்ளீஸ். அம்மா வாழா.
அண்ணா.
போயிட்டம்மா, நிம்மதியா இரு. நான் இருக்கக்கூடாது, நான் வேண்டாம், அவ்வளோதானே?
நான் தான் சொன்னேன்ல அவளை நம்புங்கன்னு. நான் போய் கேட்டு அவ செய்யாம இருப்பாளா? போதுமா? இனிமே கேஸ் வாபஸ் வாங்கிடுவாங்க, போதுமா? நிம்மதியா இருங்க. ஆனா அண்ணா, தயவு செஞ்சு இந்த மாதிரி வேண்டாத வேலை பண்ணிடாத இனிமே. நான் அவளை பேசியும் நான் கேட்டேன்ற ஒரே வார்த்தைக்காக அவ பண்ணியிருக்கா, அது மறந்துடாதீங்க.
ஆ சரிம்மா, பண்ண மாட்டேன்.
சரிண்ணா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி, நீ வேலை பாருமா.
அவன் அவளை பேசியும் ஒத்துக்கவே இல்லையே, பரவாயில்ல. அதெல்லாம் அது நல்ல பொண்ணாதான் இருக்கு. அப்புறம் ஏன் சில விஷயம் மட்டும் தப்பா பண்ணுதுன்னு தெரியலையே. அவன் அடிபட்ட பொண்ணை தள்ளிட்டு போயிட்டான் வேற. ஏன் தான் அவளுக்கு கோவம் வருதோ? அதுங்க முட்டிக்குச்சு, அதை பாத்தீங்களா?
எனக்கு நான் ஜெயிலுக்கு போல, எனக்கு அது போதும்பா.
அது எப்படிடா அதெல்லாம் ஒத்துக்குச்சு? இப்ப இருக்க புரியவே இல்லை. அவன் எனக்கு சந்தோஷப்படலாமா வேணாமான்னு தெரியல. கோவமா போயிருக்கிறவன் வந்து என்ன பண்ணுவானே தெரியல.
அதெல்லாம் அடுத்த கதை. அது முடியாதுன்னு சொல்லிடுச்சு இல்ல, இனிமேல் அதை அதை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு என்ன வந்துச்சு? அப்படின்னு வாழ்ந்தா வாழ்த்தோம், பிரிஞ்சா பிரிஞ்சோம். ஆனா நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன், எனக்கு அது போதும்.
ஒன்னே உனக்கு போதும்.
ஆ, அது ஒண்ணு எனக்கு போதும்.
ரொம்ப நல்லது. ஒன்று பண்றதால தெளிவா பண்ணு, இல்லை தயவுசெய்து பண்ணாத. உன் தங்கச்சிக்கு அது மேல ஒரு பாசம் வந்திருக்கும்.
அதை எப்படி பிரிக்கணும்னு எனக்கு தெரியும். அதை நான் பாத்துக்கிறேன்.
பாடுறான் எல்லாரும் என்ன வெளியே போ வெளியே போ சொல்றாங்க. அவ கம்முன்னு இருக்கு, அவ்வளோ போன்றா. அவளுக்கு என் மேல இப்பெல்லாம் பாசமே இல்லை. ஏன்டா நீ படுத்துற இப்படி? கரெக்டாக அந்த கோவம் அவளுக்கு இருக்கதான் செய்யும். அந்த அம்மாக்கு இந்த கேஸை போடக்கூடாது. அதுக்கு நான் தள்ளி தான் இருக்கணும்னா அதுதான் பண்றாங்க அவங்க. அவன் அந்த அளவுக்கு யோசிப்பாளா? தங்கச்சி தானே, இந்த விஷயத்துல கிரிமினல். ஏன்டா அழுதுகிட்டே வேற இப்படி புலம்புற? என்னைக்குமே அவளுக்கு நான் ரெண்டாவது பட்சம் தான். சரி, டென்ஷன் ஆகாது. நான் தள்ளி வச்சா தாங்கிக்க மாட்டேன் தெரியும்டா அவளுக்கு. என்ன பாத்தியா, எவனோ ஒருத்தருக்காக என்ன தள்ளி வைக்கிறா, ஒருத்தவங்களுக்காக என்ன தள்ளி வைக்கிறா. அது எனக்கு எப்படி இருக்குன்னு உனக்கு புரியுதா? தள்ளி வந்தேன் மச்சான். ஆமால, நான் ஏன் தள்ளி வந்தேன்? நான் கேட்கிறேன், அப்போ சொன்னா நீ ஏன் தள்ளி போகணும்? தப்பு பண்ணிட்டேன்டா, நான் வந்திருக்க கூடாதுல்ல. ஆ வாடா போலாம். இதுதான் என் மச்சான். அப்பலாம் போலாம்.
என்ன யாரோ கோச்சிக்கலாம் போன மாதிரி இருந்துச்சு.
என்ன நக்குலா? நானே அவனை கஷ்டப்பட்டு புரிய வச்சு கூட்டு வந்திருக்கு, திருப்பி திட்டி விட்டுருங்க போல இருக்கு.
எல்லாம் ரோஷமா போனீங்களே.
இப்போ உள்ள வாழ்ந்துகிட்டே இருக்கலாம்.
இல்ல தெரியாம வாய்த்த வந்துட்டேன், மன்னிச்சிருங்க.
பயம் இருக்கட்டும், ஒரு போலீஸ்காரன் பயமே இல்லை உனக்கு.
நான் என்ன கொலை பண்ணனா கொள்ளை அடிச்சனா போலீஸை பத்தி பயப்பட? நான் நேர்மையா லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ம், வாழுங்கம்மா வாழுங்க.
அஃப்கோர்ஸ்.
அது நடத்து.
என்னடா அவ தான் உன்னை பார்க்க பிடிக்கல, நான் திருப்பி எதுக்கு வர?
எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் யாரும் தலையிடாதீங்க.
ஏய்
கொஞ்சம் கம்முன்னு அதை பேசிட்டு போட்டு.
ஏன் அவன் பண்ண வரைக்கும் போதாதா?
இங்க பார், என் பொண்ணு ஒருத்தனுக்காக நீ 2 நாள் தள்ளி வச்சுட்ட. உனக்கு அது புரியுதா இல்லையா? பொண்ணு ஒருத்தன் வாழ்க்கைக்காக நான் தோத்தா பரவாயில்ல, அசிங்கப்பட்டா பரவாயில்ல, நாளைக்கு அவன் முன்னாடி நான் கூனி கூறினாலும் பரவாயில்ல நினச்சிட்டல. சரி, அப்படியே எடுத்துட்டு போட்டோம், போதுமா? நீ கம்ப்ளைண்ட்டே கொடுக்க வேண்டாம். நானும் கொடுக்கல, நான் கொடுத்ததை இன்னைக்கு வாபஸ் வாங்கிடுறேன்.
எது கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க போற?
தங்கச்சிக்கு அதான் சார் வேணும்.
ஏய் கம்ப்ளைண்ட்டுக்கா சண்டை?
ஆமா, உங்க தங்கச்சி அழுகுறது மட்டும் தான் தெரியும். எதுக்கு அழுகுறா, என்ன பண்றாலும் உங்களுக்கு தெரியாதுல்ல.
எதுக்கு வாபஸ் வாங்கணும்? ஏன் எவனோ ஒருத்தர் மோதிட்டு போவோம் வாபஸ் வாங்கணும், அவ்வளவுதான். அதெல்லாம் முடியாது, முடியாதுன்னா முடியாது.
ஐயோ இப்போ இவங்களாம் விம்பு பிடிக்கிறாங்களே.
யாருமே பிடிக்க தேவையில்ல. அவங்க வாபஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்களே, கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம். என்ன நாளைக்கு என்னை பார்த்து ஏளனமா சிரிப்பான், சிரிக்கட்டும். அவன் முன்னாடி நான் தோக்குறது உங்களுக்கு சந்தோஷம்னா அதே நடக்கட்டும், எனக்கு எந்த கவலையும் இல்லை. அவன் முன்னாடி வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், அவன் முன்னாடி என்ன மட்டம் தட்டணும்னு நினைக்கிறாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு என் முன்னாடி போட்டு கை பிடிச்சிருந்தவங்க நான் கேட்க முடியாது, என்ன ஆம்பளை இல்லையே, அதையும் நான் வாங்கிக்கிறேன்.
என்ன பேச்சு பேசுற நீ?
ஏன்டா ஏன்? நான் உண்மைதான் மச்சான் சொல்றேன். விட்றா. விட்டுட்டேனடா, மானம் சூடு சொன்ன எல்லாத்தையும் விட்டுட்டேனே. என்ன வேற என்ன விடணும்?
கஷ்டப்படுறாரு, நான் என்ன பண்ணுவேன்?
அச்சோ, நீங்க எதுக்கு அழுவுறீங்க? அப்புறம் நான் தான் அழ வச்சிருவேன். நான் நீங்க சொன்ன எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டேனே. இன்னிலேருந்து எனக்கு சூடு இல்லை, சொரணை இல்லை, மானம் இல்லை, எதுவுமே இல்லை நான் சொல்லிட்டேனே. நான் ஒரு ஜடமா வந்துட்டு போறேன்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் கேஸ் கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். அவன் விடுதலை பண்ண சொல்லிட்டேன். நாளைக்கு அவன் என்னையும் மோதி சாப்பிட்டுட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போதுமா?
ஏன் அப்படி பேசுறீங்க?
இதுதான் சொல்ல வந்தேன். நீங்க வருத்தமா இருப்பீங்க, சாப்பிடாம இருப்பீங்க, நீங்களா சந்தோஷமா இருங்க.
என்னடா?
பாருங்க, அப்புறம் அழுதா இருக்கும், நான் தான் திட்டு வாங்குவேன். எதுக்கு நான் எதுவுமே பண்ணல, அப்புறம் நீங்க எதுக்கு அழுவுறீங்க? நீ அழாத, தொண்டையை ஸ்ட்ரெயின் பண்ணாத, நீ எப்படி என்ன படுத்துற? தான் கியூர் ஆயிருக்கு. நாங்க நீ பேசுறது சந்தோஷப்படுறோம், நீ பண்ணி பண்ணி நீயே பேசாம போயிடுவ போல. என்ன சொல்ற? ஆமா, அது இன்னும் ஆறல. அது மாதிரி ரொம்ப பேசினாலும் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாலும் வாய்ஸ் போயிடும். சொன்னா கேட்க மாட்றா. ப்ளீஸ், உங்க காலில் வேணா விழுற, அழாதீங்க, கெஞ்சி கேட்குறேன் ப்ளீஸ். அந்த கொடுமையை என்ன பார்க்க வச்சிடாதீங்க.
கேர்லி ப்ளீஸ் கேர்லி, ஏன் கேர்லி இப்படி பண்ற நீ? அதான் அவர் சொல்லிட்டார்ல, அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை?
எல்லாரும் என்னை எமோஷ்னலி பிளாக்மெயில் பண்றீங்கல்ல?
யாரும் எமோஷனலி பிளாக்மெயில் பண்றாங்களா?
நீ எல்லாம் சித்திரவதை பண்றீங்கல்ல? நான் நிஜமாவே ஏன் தான் பொழைச்சணும்னு இருக்கு எனக்கு.
நான் ஒண்ணுமே பண்ணலையே, நான் தான் வாபஸ் வாங்கிட்டேன். நின்று எதுக்கு என்ன இது பண்ற?
உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை.
அவங்க ஒண்ணு என்ன சொன்னாங்க?
கேட்குறேன்.
ஏய் சொல்லு திவ்யமா சொல்லு.
ஒன்றும் இல்லைண்ணா.
கேட்டாத வராது, நமக்கு தேவையில்லாத விஷயம். அதுக்கு கேட்குற அளவுக்கு தகுதி நமக்கு இல்லை.
என்ன உங்க பிரச்சனை என்னென்ன சும்மா டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க குடும்பமா சேர்ந்து. குடும்பத்துக்காரங்களே ஆக்சிடென்ட் பண்ணுவீங்க, உங்க குடும்பத்துக்காரங்களே அதுக்கு இது பண்ணுவீங்க, உங்க குடும்பத்துக்காரங்களே கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. எனக்கு புரியல. சுத்தி நீங்களே பண்ணுவீங்க எல்லாமே. டார்ச்சர் மட்டும் எனக்கு, தண்டனை எனக்கு.
கத்தாத, ஏன் இப்படி படுத்துற? கத்தாதன்னு இப்படியே பண்ணிட்டு இருந்தா நிஜமா நீ பேசாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணாம அதை பண்ணி விட்டுருவோம் பாரு கொஞ்ச நாளைக்கு. இல்லைன்னா ஆறு வரைக்கும் நீ பேச பண்ணி விட்டுருவோம் பாத்துக்கோ. அமைதியா பேசு, கத்தாம பேசு, அழாம பேசு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சும்மா விசும்பி விசும்பி ஏதாவது பண்ணேன்னு வையே.
அவன் தான் சொல்றாள் கேள்றி, அவன் தானே நியூராலஜி, ஏன்டி இப்படி பண்ற? ப்ளீஸ் டி, சொன்னா கேள்றி.
அவனே டென்ஷன் ஆகுறானா? ப்ளீஸ் கேர்லி, அமைதியா இரு கேர்லி, அழாத கேர்லி.
அவங்க வீட்டுல என்ன சொன்னாங்க சொல்லுன்னு.
சொல்லணும்.
நான் மறைச்சு மறைச்சு சாவடிக்கிறல, என்ன பண்ணு?
என்ன பண்ணணும்ன்றீங்க?
ஒன்றும் பண்ண வேண்டாமா? ஒன்றும் பண்ண வேண்டாம், போதுமா? என்ன விடு.
நீ வெறுப்பித்தத.
இப்போ என்ன நான் அழக்கூடாது, அவள் தான் அழலை. போதுமா? போதுமா? அழலை. என் லைஃப்ல என்ன தவற எல்லாரும் முடிவெடுத்து என்னை சாகடிங்க, அப்புறம் நான் சாகடிக்கிறேன்னு சொல்லுங்க.
சரி நீ டாபிக் மாத்திரம் போதும். அவங்க என்ன பேசுனாங்க சொல்றியா இல்லையா? இப்ப பாரு, நான் நேர்மையா போகணும்னு நினைக்கிறேன். நீ சொன்னினா நான் உன்கிட்ட சமாதானத்தை பத்தி நீ சொல்ற மாதிரி நான் கேட்க வைப்பேன். இல்லைன்னு வச்சுக்கோ, அவனை வேற ஏதாவது கேஸ்ல தூக்கிடுவான் பாத்துக்கோ.
அண்ணா
கேஸ்ல தான் தூக்கக்கூடாது, வேற எந்த கேஸ்ல வேணா தூக்கலாம்ல.
ப்ளீஸ், நான் அப்படி பண்ணாத.
இப்ப என்ன நடந்துச்சோ அதை சொல்லு, அதுக்கப்புறம் எடுத்துக்காது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி, நீ இப்படி பண்ணிட்ட, இதுக்கப்புறம் நாளைக்கு எதுக்கும் நான் பொறுப்பாக மாட்டேன் இப்ப சொல்லிட்டேன். இப்படி பண்ணிட்டா நீ அண்ணாட்ட கோச்சிக்க கூடாது. நான் உனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தேன்.
நீ சொல்றேன் நேர்மையா இருக்கணும் நான் தான் நினைச்சேன். அப்படி பண்ணு, அப்படிதான் நடக்கணும்னு நடக்கட்டும்.
ப்ளீஸ் அப்படி பண்ணாதீங்க.
என்ன நினைச்சு சொல்லு சொல்லு.
இங்க இருக்க யாரும் அதை பத்தி கேட்க மாட்டேன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இதெல்லாம் இங்க நடக்காது, நடக்காதுன்னு.
ப்ளீஸ்
நீ என்ன விளையாடுறியா?
கெஞ்சி கேட்குறேன் ப்ளீஸ்.
உனக்கு தண்டனையே கிடைக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ வரைக்கும் ஒருத்தன் நரகத்தை காட்டிட்டு இருக்கான். இப்போ வரைக்கும் இந்த குரல் என்ன ஆகும் தெரியும், பயத்தை ஏற்படுத்தணும். ஆனா அவன் நல்லா தெரியணும், அப்படிதானே?
உங்களை கஷ்டப்படுத்தின யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்.
கஷ்டப்படுத்தணும்னா நான் சும்மா விட்டுறணும், அப்படிதானே?
சொன்னா கேளுங்க ப்ளீஸ். கொஞ்ச நாளைக்கு இந்த கேஸை தள்ளி போடுண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஏன்டா ஏன்?
ப்ளீஸ்ண்ணா, நிச்சயமா சொல்கிறேன். இப்போ இது போட்டால் இது வேற மாதிரி மாறிடும்ண்ணா. கொஞ்ச நாளைக்கு இந்த கேஸ் தள்ளி போடுண்ணா. அதுக்கப்புறம் நீ அவனை என்ன வேணா பண்ணு, நான் உனக்கு எதுவுமே கேட்க மாட்டேண்ணா. ப்ளீஸ்ண்ணா.
ஏன் தள்ளி போடணும்? ஏன்னு கேட்டேன். கொஞ்ச நாள் எவ்வளோ நாள் எனக்கு புரியல.
ப்ளீஸ்மா.
உண்மையும் வெளியே வருமா? அப்போ உங்கள் அம்மாவே வெறுப்பாங்கம்மா. அப்போ நீங்கள் இந்த கேஸை கொண்டுக்கோங்க. நான் எதுவுமே சொல்லலை. ப்ளீஸ். மூட சொல்லலை, ஹோல்ட் பண்ணி வைக்க மட்டும் தான் சொல்கிறேன்.
ஏய் விருப்பித்தாத.
ப்ளீஸ்மா, ஹோல்ட் பண்ணி மட்டும் வைங்கம்மா.
நான் மீட்டிங் போனதுக்கப்புறம் என்ன ஆச்சு சொல்லு, அப்புறம் முடிவு பண்ணுறேன்.
சொல்லுங்க, நான் அப்போ தான் சொல்லுவேன்.
எப்பவுமே உன் பின்னாடி வந்து ஜெயிக்கணும் அப்படிதானே?
ப்ளீஸ்மா.
சரிடா, நான் ஹோல்ட் பண்றேன், போதுமா? நான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அப்புறம் என்ன?
அது வந்து
ரீமா, நீ சொல்றதுக்கு இந்த கேஸ் நான் தலையிட மாட்டேன், போதுமா? மேக்ஸிமம் 6 மந்த்ஸ் தான் வெயிட் பண்ண முடியும், புரியுதுல்ல? அதுக்கு ஒரு கேஸை நான் க்ளோஸ் பண்ணணும்.
பிரீத்தண்ணா, அவ்வளோ நல்லா போகாது.
ஷுவர்?
பக்கா ஷுவர்ண்ணா.
அப்போ சரி. சரி, அதை பேசி வச்சுட்டு சொல்லு.
ஏ பாய், இதெல்லாம் தேவையா?
ப்ளீஸ்டா. ஏய், உனக்கு தான் முதல்ல சொல்கிறேன். இப்போ நான் பேசின விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் வெளியே போய் ஏதாவது பண்ணேன்னு வைய.
என்ன விளையாடுறியா?
என்ன வேணா பண்ணு, நான் தடுக்க மாட்டேன். ஆனால் அதுக்குன்னு ஒரு டைம் வரும். ப்ளீஸ் இப்போ வேண்டாம், புரிஞ்சுக்கோலா, புரிஞ்சுக்கோ.
8 வருஷமா இதுதானே பண்ணிட்டு இருக்க, பண்ணி தொலை.
சரி, நான் மீட்டிங் போனதுக்கப்புறம் என்ன இருந்துச்சு?
மாமி வந்தாங்க.
நினைச்சேன்டி தான் நடந்திருக்கும்னு. அப்போ மூஞ்சி மாறிட்டு இருந்துச்சுல, அப்பவே நினச்சேன். வந்து என்ன மிரட்டினாங்களா மிரட்டினாங்களான்னு.
இல்லை.
வேற என்ன பண்ணாங்க?
ப்ளீஸ் கோவப்படாதீங்க.
இது சொல்றியா?
இல்லை, அந்த ஆக்சிடென்ட்
ஆக்சிடென்ட்
பண்ணது அவங்க அண்ணாவாம்.
என்ன சொல்ற?
ஆமாண்டா, அதுக்கு உங்க ஸ்கிரிப்டை சொல்லி சொன்னாங்க. ஐ மீன், அவங்க அண்ணா உங்களுக்கு சொன்ன ஸ்கிரிப்டை அவங்க வந்து சொன்னாங்க.
என்ன ஸ்கிரிப்ட்? அவங்க அண்ணன் கிரியேட் பண்ண ஸ்கிரிப்ட்.
அவங்க தங்கச்சி அழுதாங்களாம். அதை தாங்க முடியாமல் போய் அவர் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட அழுதாராம். அதனால் அவருக்கே தெரியாமல் அவங்க ஃப்ரெண்டு ஏற்பாடு பண்ண ஆக்சிடெண்ட்டாம். அவருக்கு தெரிஞ்ச உடனே அவர் என்னை காப்பாற்றணுன்ட்டு ட்ரை பண்ணாராம். ஆனால் அவர் இருந்த இடத்துல எந்த சிக்னலும் இல்லையாம். அதனால் அவரால் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியலையாம். ஆனால் அவர் ஃப்ரெண்டு வந்து அவர் பேரை சொல்லாமல் அவங்க அண்ணன் பேரை தான் அந்த டிரைவர் கிட்ட சொல்லிட்டாராம். ஃபோனில் பேசினதுனால அந்த டிரைவருக்கும் வந்து அவங்க அண்ணன் பேர் தான் தெரியுமா. ஸோ ஏற்பாடு பண்ண ஃப்ரெண்ட் வந்து யாருக்கும் தெரியாதாம். இப்போ அவங்க அண்ணன் மாட்டிக்கிட்டாராம்.
ஓ, செம ஸ்கிரிப்டா இருக்கே. ஓ, வேற என்ன சொன்னாங்க?
அதனால அவங்க அண்ணன் தெரியாம பண்ண இந்த தப்பை மன்னிக்க சொன்னாங்க.
அவங்க தெரியாம பண்ண தப்பு மன்னிக்க சொன்னா நீங்களும் மன்னிச்சிட்டீங்க, அப்படிதானே?
இல்லைம்மா, நான் மன்னிக்க மாட்டேன்னு தாம்மா சொன்னேன்.
சொன்ன மாதிரி தெரியலையே.
எனக்கு உங்களை பத்தி தெரியும், நான் எப்படி ஒத்துந்திருப்பேன்?
நீங்க தப்பு பண்ணலையே.
ஏழுமா.
சாரி, சொல்லு.
என்னால் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, இது நான் மட்டும் சம்மந்தப்பட்டது இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். எங்கள் அண்ணன் பண்ணாத தப்புக்கு எங்கள் அண்ணன் தண்டனை வைக்கிறத ஏற்றுக்க முடியாது. அதுவும் என்னால் நம்புவதனால ஜீர்ணிச்சிக்க முடியாது. ஏதாவது பண்ணி நீ கேஸ் கொடுக்காத. ஒருவேளை நீ கேஸ் கொடுத்து எங்கள் அண்ணன் ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருந்தா எங்கள் அண்ணன் ஜெயிலுக்கு போகிறதுக்குள்ளே நான் செத்துருவேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கம்மா.
செத்தா சாகட்டும், புரியுதுல? அப்படி ஒரு அண்ணனுக்காக தான் சாவாங்கன்னா சத்தி போட்டோம்.
அப்படி பேசாத.
தானே கொடுக்காம இருக்கு, பரவாயில்ல. என்ன ஆகுதுன்னு பார்க்குறேன் நானும்.
வாக்கு கொடுத்துருக்கீங்க,
நீ எல்லா வாக்கியமும் காப்பாத்திட்டியா என்ன? சரிடா விட்டா, அப்பவும் செத்துருவேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, அவங்க அண்ணன் ஸ்டேஷன் போறதுக்குள்ள அவங்க உயிர் இங்க போயிடுமோ? நான் எப்படின்னா கொடுப்பேன்?
ஏய், அவங்க அப்படிதான் பிளாக்மெயில் பண்ணுவாங்க.
உனக்கு புரியுது? அவங்க அண்ணன் மேல பைத்தியமா இருக்காங்க. இப்போ எங்க அண்ணனுக்கு ஏதாவது ஒண்ணா நான் சும்மா இருப்பேனா? அப்படிதானே அவங்க.
என்ன நல்ல வண்டி.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அண்ணன் நல்ல வண்டி அவங்களுக்கு. அது ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க? இதுவே அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அண்ணன் பண்ணாத தப்பு அவங்க அண்ணன் தண்டனை வைக்கிறாரு, புரியுதா? தாங்கிப்பாங்க அதை. அவங்க அது அவங்களுக்கு அவங்கன்ற குற்ற உணர்ச்சி வந்துடும். ஏதாவது பண்ணிக்கிட்டாங்கன்னா, ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அப்புறம் என்ன, என்னால மன்னிச்சிக்கவே முடியாது. வாழ்றது ஃபுல்லாக எனக்கு நரகமாக தான் இருக்கும். சப்போஸ் வாங்கியிருந்தா ஒரு உயிர் போயிருக்காதுன்னு எனக்கு தோணும்ல. லைஃப் ஃபுல்லாக ஒரு கில்ட்டோட வாழ சொல்றீங்களா?
அதெல்லாம் எதுவும் நடக்காது.
சரி, நடந்தா?
நடந்துட்டு போகுது.
அதுக்கப்புறம் எனக்கு இரிட்டேஷனாக இருக்குமே, நான் வாழ்றது எனக்கு கில்ட்டா இருக்குமே. அந்த கில்ட்டுக்கு நான் என்ன பண்ணேன்?
அது நடக்காது.
இந்தா கட்டிக்கு மட்டும் கூட வாழ மாட்டேன், பரவாயில்லையா?
என்ன சொல்ற? தவற பேசிட்டு வச்சுக்கோ, வாய் உடச்சிருவேன்.
இல்லையே முடிவு பண்ணிக்கோங்க. சொல்றதை நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நான் இதை பத்தி பேச விரும்பல. நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க.
தானே எல்லாரும் வாயாருக்கும் சொல்லியா தரணும்.
சரிடா, ஒரு 3 மந்த்ஸ் டைம் கொடுப்போம்டா. நீ கேட்ட மாதிரி உங்க அண்ணன் கல்யாணம் வரைக்கும் தான், புரியுதுல?
ம்.
பண்ணி தான் சொன்னி ஒரு பிரச்சனை வரும்ட்டு. அப்போ இந்த பிரச்சனையை ஓப்பன் பண்ணுவேன், புரியுதுல?
பண்ணிக்கோங்க.
இப்படி வந்தா எப்பவுமே ஜெயிக்குதுல. ஒன்று பண்ணு, இடிச்சவன் ஏன்னா இருக்கேன்ல, அப்படிதான்.
சாரி.
சாரி வேண்டாம், எதுவும் வேண்டாம்.
சாரி கேட்குறேன்ல.
ரொம்ப ரொம்ப கோபமாக நிற்கிறேன்.
மாட்டேன்.
தெரியுமே, நான் என்ன ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தா என்ன தலைவலியாக இருப்பேன்.
புரிஞ்சுது, வந்துட்டேன்.
ஒரு பையன் யாரும் வர வேண்டாம்.
நான் வந்துட்டேன்னு சொல்றேன்ல.
ஆசையாக தான் வரீங்க.
ஆமாம்.
இப்போ வரலையே.
இல்லை.
இப்போ சரி, போலாமா?
போகலாம்.
பார்க்கலாம்.